வேறு லெவலில் வந்து ஒரு குறும்படம் வந்திருக்கு. இந்த ஆடியோ கேளுங்க.
யாருக்குன்னு தெரியாம யோசிச்சுட்டு இருக்கேன்.
ஏய் எப்பா, அதுக்குள்ள
நான் உங்களை மறந்துட்டேன்.
இந்த கண்ணியை என்ன சொல்கிறான், நான் உங்களை மறந்துட்டேன். இது வந்து அன்சிதாவுக்கும் இவனுக்கும் ஒரு சண்டை வந்திருக்கும். அன்னைக்கு கிச்சன் இன்சார்ஜாக இருக்கும்போது அன்சிதாவுக்கு வந்து அந்த பொரியல் எடுத்து வைக்காமல் இருந்திருப்பான். அப்புறம் அன்சிதா கேட்டதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அடுத்தவங்க தட்டில் சாப்பிட்ருக்காங்க இல்லையா, அந்த சாப்பாடு தட்டில் கொட்டி சாப்பிட்ருக்காங்க இல்லையா, அதுலேருந்துலாம் எடுத்து நாலு பேர்த்திருந்து எடுத்து கொடுப்பான் பொரியலை. அப்போ வந்து சம்சிதா கேட்கும்போது நான் வந்து மறந்துட்டேன் அப்படிம்பா. கேளுங்க
ஆனா பத்தாவது ஆள் யாருன்னு தேடிக்கிட்டு இருக்கேன் நானு. மறந்துட்டீங்கல்ல, விட்டுருங்கிறேன்.
ஏய், நான் மறந்துட்டேன், ஞாபகமே இல்லடா.
அதுதாம்மா ஞாபகம் இல்லைல, விட்டுருங்க, ஞாபகத்துல வச்சுக்காதீங்க அப்படிங்கிறேன்.
எப்படி எடுத்தறிஞ்சு பேசுகிற பாருங்க. Soundharya அதே மாதிரி தான் பண்ணுறாங்க, மறந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுலேயும் அவங்க ஜெனியூனாக சொல்கிறாங்க. இவனை மாதிரி நாலு நாலு பேர்த்து இருந்து கையை வச்சு எடுத்து குழப்பி குழப்பி கொடுத்து அன்சிதா கேட்டதுக்கப்புறம் கேவலமாக மாட்டி அன்சிதா என்ன சொல்லுச்சு அப்படின்னா, மறந்துட்டேன்னா விட்டுறா, ஆனால் வந்து எனக்கு என்ன கேள்வின்னா, அது எதுக்குடா நாலு பேர்த்துக்கிட்ட இருந்து எடுத்து கொடுக்குற, இந்த மாதிரி அவங்க சாப்பிட்றாங்கன்னா சாப்பிட்டோம் அப்படின்னு அவங்க தெளிவாக கேட்டிருப்பாங்க. அப்போ இந்த கன்னியை பையன் வந்து மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அதை வந்து சமாளித்தான். அன்சிதா காரிகர் துப்புன்னு வச்சுங்களேன். அப்போ இவனுக்கு ஒரு சட்டம், Soundharyaவுக்கு ஒரு சட்டமா? அப்போ இவன் என்ன எப்படி பேசுகிறான்னு பாருங்க. இப்போ
இது பத்தாவது பவுல். ஓகே. மீதம் இருந்த பாஸ்மதி ரைஸையும் இதையும் ஒண்ணா போட்டு
இவனால் பேச முடியும் அப்படிங்கிறதுக்காக கண்ட மேனைக்கு வந்து பேசிட்டாலேனா பைத்தியக்காரன் ஆட்டம். நீங்கள் கண்டிப்பாக இவனுடைய உண்மை முகத்தை வந்து தெரிஞ்சுக்கணும்.
இல்ல விடுங்க. அப்புறம் எப்பதான் திருப்பி இப்ப இன்னைக்கு அப்புறமாவது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்ல, திருப்பி எப்பயாவது வெஜிடேரியன்ஸ் நான் வெஜிடேரியன்ஸ் இல்ல ஒரு மெஜாரிட்டி மைனாரிட்டி மேல.
இவன் என்னென்னா தொடர்ந்து வந்து வெஜிடேரியனு, நான் வெஜிடேரியனு, மைனாரிட்டி, மெஜாரிட்டி இதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய வேர்டு. அந்த அளவுக்கு Soundharya வந்து திட்டமிட்டே வந்து மைனாரிட்டிக்கு வந்து கொடுக்கக்கூடாது, நான் வெஜிடேரியனுக்கு வெஜிடேரியன் நான் வெஜிடேரியனுக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பண்ணலை. அவங்க வந்து மறதியில் ஒரு விஷயம் வந்து பண்ணுறாங்க. இதை வந்து ஏதோ பெரிய விஷயம் மாதிரி இதை veg, non veg, majority, minority, என்னடா அது பைத்தியக்காரத்தனமாக இருக்குது. வேணுமுனேவா Soundharya கொடுக்கல, இல்லை ஒன்னே மாதிரியே வந்து அந்த பொரியலை அடுத்தவன் தட்டிலேருந்து கையில் எரிச்சு எடுத்து கொடுத்து மறந்துட்டு அப்படியா பண்ணாங்க? கிடையாது, ஜென்யூனாக மறந்துட்டேங்கிறாங்க. அதுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனையை பண்ணால் பார்த்தீங்களா? வசமாக அந்த கண்ணியன் வந்து இந்த குறும்படத்தில் வந்து மாட்டிக்கிட்டான். எல்லாரும் இந்த குறும்படத்தை எடுத்து எல்லா பக்கம் ட்விட்டர், ஃபேஸ்புக்கு இருக்கிற எல்லா சோசியல் மீடியாவில் பரப்பி விடுங்க. நன்றி, வணக்கம்.